இந்த வீடியோவோட முதல் பாகத்தை நீங்கள் பார்க்கலனா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அலியை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சிருந்த லினன்ட் இந்த சூழ்நிலையை அவசரப்படாமல் நிதானமாக ரொம்ப சிறப்பாக தான் கையாண்டிருக்காருன்னு சொல்லணும். அலியோட யோசனைக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்காம அதுக்கு பதிலாக லினன்ட் கிசா தளம் இந்த பிரமிட்களை தகர்த்திடிக்கும் திட்டத்துக்கு எப்படி ஒத்துழைக்கும்ன்றதை ஆய்வு செஞ்சுட்டு அப்புறமா அந்த வேலைக்கான திட்டத்தை சமர்ப்பிக்க அலிகிட்ட அனுமதியும் கேட்டிருக்காரு. அதோட கிசா தளத்தை எகிப்து நாட்டு அமைச்சர்கள் மற்றும் பொதுப்பணித்துறையாளர்களோட பார்வையிடவும் ஏற்பாடுகளும் செஞ்சிருந்தாரு. அந்த ஆய்வை முடிச்சிட்ட பிறகு லினன்ட் ரொம்ப கவனமாக ஒரு அறிக்கையை தொகுத்து எழுதுறாரு. அந்த அறிக்கையில் பிரமிட்ல இருக்க கற்களை பயன்படுத்தி அந்த அணையை கட்டினா ஆகக்கூடிய பொருட்செலவையும், குவாரியிலிருந்து கற்களை வெட்டி எடுத்து அந்த அணையை கட்டினா ஆகக்கூடிய பொருட்செலவையும் ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு எந்த அணுகுமுறை ரொம்ப மலிவானது என்றதை குறிப்பிடுறாரு. லினன்ட் முன்னாடியே அந்த 3 பிரமிட்களில் இருக்க மிகப்பெரிய பிரமிடான கூஃபுல இருக்க கற்கள் நல்ல தரம் வாய்ந்தவை என்று அறிஞ்சிருந்தாரு. ஆனாலும் அவர் அந்த அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, கூஃபு பிரமிட்ல இந்த அணை கட்டுமான வேலைக்கு தேவைப்படுற அளவோட 4 மடங்கு கற்கள் இருக்கிறதாகவும், அதனால நம்ம தேர்ந்தெடுத்து தான் இந்த கற்களை பேர்த்தெடுக்கிற மாதிரி இருக்கும் என்று சொல்லியிருந்தாரு. ஆனா அப்படி தேர்ந்தெடுத்து அந்த கற்களை பேர்த்தெடுத்தா அதுக்கான பொருட்செலவு அதிகமாகவும் ஆகும்னு சொல்லியிருந்தாரு. சரி, ஒரு பிரமிட் போனா என்ன, மற்ற 2 பிரமிட்கள் இருக்கே என்ற கேள்வி நமக்கு தோணும். அதுக்கான பதிலையும் லினன்ட் அந்த அறிக்கையிலேயே குறிப்பிடுறாரு. மற்ற 2 பிரமிட்களான மென்காரே மற்றும் காஃபேல இருக்க கற்களோட தரம் கலப்படமாக இருந்ததாகவும், அதே சமயம் அந்த அணையை கட்டி முடிக்க போதுமான கற்கள் இல்லைன்னும், அப்படியே நாம் அந்த கற்களை உபயோகிச்சா கடைசியா கற்கள் பற்றாக்குறையினால நம்ம மறுபடியும் கற்களை வெட்டி எடுக்க குவாரியை தான் நாடணும், அது ஒட்டுமொத்த மதிப்பீட்டையும் உயர்த்திடும்னு சொல்லியிருந்தார். இந்த அறிக்கையில லினன்ட்டோட புத்திசாலித்தனம் ரொம்பவே தெரிஞ்சதுன்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டா அந்த பிரமிட்ல இருக்க கற்களை வெட்டி எடுக்க முடியும்னு சொல்லி, ஆனா அதுக்கான பொருட்செலவு அதிகமாகும்னு சொல்லியிருந்தாராம். அதே சமயம் அதற்கான நேரமும் அதிகமாகும்னு சொல்லியிருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் அவங்க முன்னாடியே வகுத்த திட்டத்தை மாற்றி அமைக்கணும் என்ற அளவுக்கு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாராம். இதெல்லாம் கணக்கிட்டு இந்த பிரமிட்கள்லேருந்து கற்களை அகற்றணும்னா 1,54,01,280 ஈஜிப்சியன் பயாசஸ் ஆகும்னு குறிப்பிட்டிருந்தாரு. அந்த காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய தொகை ரொம்பவே அதிகம். இதுக்காகவே அலி இந்த பிரமிட்களை அகற்ற திட்டத்தை கைவிடுவார்னு நினைச்சாரு. எதிர்பார்த்த மாதிரியே ஏற்கனவே நிலுவையில் இருக்க பல பொதுப்பணிகளுக்கு போதிய நிதி இல்லாத சூழ்நிலையில வெறும் கற்களை வெட்டி எடுக்க மட்டுமே இவ்வளவு பொருட்செலவு செய்ய அலி முன் வரல. லினன்ட் தன்னுடைய அறிக்கையோட முடிவுரையில கற்களை பிரமிட்கள்ல இருந்து எடுக்கிறதுக்கு பதிலாக குவாரியிலிருந்து எடுக்கிறதே மலிவான திட்டம்னு சொல்லி முடிச்சிருந்தாரு. அலி லினன்ட்டோட அறிக்கையும் நம்பகத்தன்மையா இருக்கிறதுனால அந்த பிரமிட் திட்டத்தை கைவிட சொன்னாராம். இப்படி தான் லினன்ட் இந்த கிசா பிரமிட்களை அலிக்கிட்ட இருந்து காப்பாற்றினாரு. இதில் சோகமான விஷயம் என்னன்னா, இந்த கிசா பிரமிட்க்கு பின்னாடி இது மாதிரி ஒரு வரலாறு இருக்கணும், லினன்ட்னு ஒருத்தர் இருந்தாருன்னும் முக்கால்வாசி பேருக்கு தெரியவே தெரியாது. நாம் இதை பற்றி தேடினாலும் அவ்வளோவா நமக்கு இது சம்மந்தமான விஷயங்கள் நிறைய கிடைக்கவே கிடைக்காது. சரி நண்பர்களே, நம்ம கிட்ட இருக்க ஒரு பொருளோட அருமை அது நம்ம கையை விட்டு போகிறப்ப தான் தெரியும். அதே மாதிரி தான் நம் பண்டைய நினைவு சின்னங்கள் மற்றும் பழங்கால தொல்பொருள்களும். நாம் எவ்வளோ புதுசாக உருவாக்கணுன்றதை விட நம்ம கிட்ட இருக்க நினைவு சின்னங்கள், தொல்பொருள்களை எப்படி பாதுகாக்கிறோம்ன்றது தான் முக்கியம். மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் பார்க்கும் வரை பை அண்ட் டேக் கேர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.